பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. அக்னி ஊராட்சியில் சைட் இருக்குது. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய இந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இந்த சைட்டை அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் எண்பது சென்ட்டு, ஒரு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, ஒரு Petrol Bunk வைப்பதற்கு, இல்லை ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. எண்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. ஒரு புஞ்சை இடங்க. சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. தரமான சைட்டு, நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தாங்க ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இது நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தாங்க வரும். ஒரு அருமையான Petrol Bunk வைக்கலாம், இல்லை ஒரு திருமண மண்டபம், இல்லை ஒரு லாட்ஜ் கட்டுவதற்கு, ஹோட்டல் கட்டுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், அருமையான சைட்டு. நம்ம சைட்டுக்கு அந்த எண்பது சென்ட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்டபாதியம் வந்து ஒரு நாற்பது சென்ட்டு வருதுங்க. அது ஃப்ரீ தாங்க, நம்ம அனுபவத்தில் தான் இருக்குது. அந்த இடம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சென்ட்டு பட்டா இடம் வருங்க. அந்த புறம்போக்கு இடம் வந்து அனுபவத்தில் ஃப்ரீ தான் நமக்கு. நீங்கள் கார் பார்க்கிங்கு கட்டுவதற்கு நல்லா அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு காசு கிடையாது. இது வந்து மொத்தம் எண்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரமுங்க. இது ஒரு தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் இருக்குது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு முப்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எழுபது கிலோமீட்டர் வரும். ராமாபுரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன். தரமான சைட்டுங்க. எண்பது சென்ட்டு, நல்ல ஃப்ரண்டேஜுங்க. நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தாங்க இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து லீகல் பிரச்சனை எதுவும் கிடையாது. அருமையான சைட்டு, நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே தாங்க.